வள்ளலார் வள்ளலார் அவர்களுடைய அற்புதங்களும் மருத்துவமும் அப்படின்ற புத்தகத்தை புரட்டணும்னா அதில் இந்த பஞ்ச மகா பாதகங்களை பற்றி சொல்லியிருப்போம். அதில் சொல்லியிருக்கிற படி இந்த பஞ்ச மகா பாதகங்கள் கள், காமம், கொலை, களவு, பொய். இது இந்த இந்த சமூகத்தில் இதெல்லாம் பஞ்ச மகா பாதகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை இந்த இந்த குற்றங்களை இல்லைன்னா இந்த தீய விஷயங்களை செய்யாத மனிதர்கள் யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாத அளவுக்கு இருக்கு. குறிப்பாக வந்து பொது வாழ்க்கையில் அரசு சார்ந்தவர்கள், அரசியல்வாதிகள், அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் இந்த ஐந்து மாபாதக செயல்களை செய்யாதவர்கள் யாராவது இருப்பார்களா என்பது சந்தேகமாக இருக்கக்கூடிய சூழல்ல தனித்தனியா ஒன்னொன்னு தப்பு தான். ஆனா அதுல கல், அங்கே சொல்லியிருக்கிற கல்லுன்னு சொல்லப்படுறது வந்து போதை தான். அந்த போதை ஒண்ணு, போதை பழக்கத்துக்கு ஆளானாலே மித்த காமமோ கொலையோ களவு பொய் ஈஸியா வந்துருங்கிறது தான். இன்னைக்கு ஒரு சமூக அந்தஸ்துக்காக சோசியல் ஸ்டேட்டஸ்னு குடிக்க ஆரம்பிச்சுட்டு நான் அதுக்கு அடிக்ட் ஆகி அடிமையாகி பல குடிகள் கெட்டு, இளைஞர் வளம் மனித வளம் எல்லாம் கெட்டு நாடு நாசமா போய் இருக்கிறதுக்கு அடிப்படையா போதை இருக்குது. அதை தவிர்த்துட்டு அதை ஒண்ணுமே செய்யாம நான் நல்லா மக்களுக்கு நல்லது பண்றேன்னு யாரும் எந்த அரசியல் கட்சி பேசி எந்த தலைவர் பேசினாலும் அது ஏமாத்து வேலை தான். இந்த பின்னணியில நம்ம இதெல்லாம் ஏதாவது கடைபிடிக்க முடியுமா? கடைபிடிச்சு இந்த காலத்துல வாழ்ந்துட முடியுமா? முடியாதுங்க அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்றதுக்கு பதிலா இவைகளை முயற்சி பண்ணி பார்க்கலாம். அப்படி முயற்சி பண்ண துணிகிற மனிதர்கள் முயற்சி பண்ணுவதற்காக முயற்சி பட்டு முயற்சி செய்து இதுகளை எதையாவது கடைபிடிப்போம் நினைக்கிற இளைஞர்கள், மனிதர்கள், சாமானியர்களுடைய எண்ணிக்கை கூடுற சமூகத்துக்கு மட்டும்தான் எதிர்காலம் இருக்கு. இல்லை முடியவே முடியாது, இது சாத்தியமே இல்லை அந்த காலத்துல சொன்னா எதிர்காலம் என்பது யாருக்கும் இல்லை. நன்றி.